சாமளாபுரம் பேரூராட்சி தலைவரும் மகிழ் அறக்கட்டளை நிறுவனருமான விநாயகா பழனிச்சாமியின் செயல்பாடுகள் பற்றி திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி பொது மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்தோம். குறிப்பாக மகிழ் அறக்கட்டளை மூலம் விநாயகா பழனிச்சாமி ஆற்றி வரும் பணிகளை பொதுமக்கள் மகிழ்வோடு எடுத்துக் கூறினர்.
சாமளாபுரம் பேரூராட்சி தலைவராக இருக்கார்.
ஆமாம், தலைவர் தாங்க.
அவர் வந்து இந்த பகுதியில் என்னென்ன செஞ்சிருக்காரு? இப்போ அவர் வந்த பிறகு இந்த ப சாமளாபுரம் பேரூராட்சி எப்படி இருக்குங்க?
எல்லா இடத்துலையுமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. பண்ணுறவங்க எல்லாம் போய் ஹெல்ப் கேட்குறவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க,
தூரமாக இருந்துட்டு பண்ணலைன்னு சொல்கிறவங்க சொல்லுவாங்க. இங்கே பக்கத்தில் வரவங்க பண்ணுறாங்க.
நல்லா பண்ணிட்டு இருக்காரா?
ம்.
இப்போ யார் கேட்டால் என்ன கேட்டாலும் வந்து காலையில் ஆறு மணிக்கு சைக்கிளில் பண்ணி
அதெல்லாம் அப்போ போய் எங்கெங்கே என்ன நடக்குது எதுன்னு நல்லா பார்க்குறாங்க.
வார்டு முழுக்க வந்து ஆய்வு செய்கிறாரு இல்லைங்களா?
இருக்கிறாரு.
அதெல்லாம் வந்து உண்மைதான் இல்லைங்களா?
உண்மைதான், உண்மை வந்துட்டு தான் இருக்கிறாருங்க.
உண்மைதான். சரி, வந்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டு தான் இருக்கிறாரு எங்களை.
இப்போ வந்து இங்கே எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் கூப்பிட்டு வந்துடுவார்.
கூப்பிட்டா வருவாருங்க. ஆ, வந்துடுவார்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
என் பேர் பால், ஆயில் பால்னு சொல்லுவாங்க.
ஆயில் போல் இங்கே மளிகை கடை எவ்வளோ வருஷமாக வச்சுட்ருக்கீங்க சார்?
ஆமாங்க. இப்போ பத்து வருஷமாக வச்சுக்கிறேங்க.
இதுவும் பூர்வீகம் தானுங்களா?
ஊர் பக்கத்து ஊருங்க.
பக்கத்து ஊர். இந்த பத்து வருஷத்தில் இப்போ இந்த நாலு வருஷமாக பேரூராட்சி தலைவர் இருக்கார். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்க? இப்போ வந்த பிறகு எப்படி இந்த பகுதி, இந்த சாமளாபுரம் பேரூராட்சியில் என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள், அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரா?
ம் நல்லா தான் பண்ணுறாப்புல. இது வரைக்கும் குறை ஒன்றும் வந்ததில்லை.
அணுகுவதற்கு எளிமையாக தான் இருக்கார் இல்லைங்களா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க.
இன்னைக்கு நேற்று இல்லை,
பல பல
தெரிஞ்சால் தானுங்க அவர் இந்த ஏரியாவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணாப்புல.
மீண்டும் அவர் நின்றால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ம் வாய்ப்பு இருக்கலாம், இருக்குல்ல. மக்கள் விருப்பம் போடுவாங்களா.
கண்டிப்பாக நல்லா செஞ்சுருக்காரு இல்லைங்க?
அப்புறம் ஆ செஞ்சுருக்க செஞ்சுருக்காரு.
ஓகே, அவ்வளோ நன்றி.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அவருக்காண்டி வாய்ப்பு இருக்குது.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம் சார். பேருங்க?
என் பேர் சிவராமகிருஷ்ணனுங்க.
சாமளாபுரம் பேரூராட்சியில் எந்த வார்டு? ஐயம்பாளையத்தில் இருக்கீங்க.
ஐயம்பாளையம் பதினஞ்சாவது வார்டில் இருக்கிறேங்க.
சரிங்க, பதினஞ்சாவது வார்டுங்க. இப்போ அந்த பகுதியில் வந்து விநாயகர் பழனிசாமி சாமளாபுரம் பேரூராட்சி தலைவராக இருக்கார். இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக ப பல்வேறு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கறதுக்கு பரவாயில்ல மக்கள் சொல்கிறாங்க. உங்கள் வார்டுக்கு என்ன என்னென்ன செஞ்சுருக்காருங்க?
நிறைய பண்ணியிருக்கிறாருங்க.
ம்
நம்மள எல்லாம் தண்ணி பைப்பு எல்லாம் கரெக்டாக தண்ணி
நீண்ட நாள் இப்போ பிரச்சனைகள் இருந்திருக்கும் இல்லைங்க, அதை எதாவது செஞ்சுருக்காரா?
இதுக்கு முன்னாடி இருந்துச்சுங்க.
ம்
அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் நிறையா சால்வ் பண்ணியிருக்கிறாரு.
அது என்ன என்ன மாதிரி பிரச்சனைங்க?
என்னம்மா
சாக்கடை
அதாவது தண்ணி பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை.
சாக்கடை பிரச்சனை எல்லாமே ரெடி பண்ணி கட்டிச்சு.
அதை செஞ்சு
இதெல்லாம் நல்லா முறையாக கட்டி கொடுத்துருக்காரு. அப்புறம்
இவர் ஆட்சிக்கு வந்தப்பறம் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனை இல்லாத அளவுக்கு தலைவர் வந்தப்பறம் எந்த குறையில்லாத அளவுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரு.
இப்போ தலைவர் தலைவர் வந்த பிறகு. சரி சரிங்க.
இது வந்து குறை சொல்ல முடியாது.
காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு எல்லா இடத்துலையுமே சைக்கிளில் போய் வார வார
ஆமாம் பண்ணுறாருங்க. அது நான் ரெகுலராக பார்க்குறேங்க.
அவர் விசிட் கொடுத்தாரு காலையில் காலை ஆறு மணிக்கு வந்துட்டு ஒரு விசிட் வந்து சுற்றி பார்த்துறாரு.
நான் ஆ சைக்கிள் எல்லா எல்லா ஏரியாவுக்கும் போறாரு, வார்டுக்கு எல்லாத்துக்குமே போய் என்ன குறை என்னங்கன்னு வாக்கிங்லேயே எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு.
ஏன் சைக்கிளில் வருவாருங்க? போகிறோம்
மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் திரும்ப அங்கே என்ன பிரச்சனையும் அங்கே சொல்யூஷன் என்னவோ அது அந்த போய் அந்த பிரச்சனையை அட்டன் பண்ணி முடிச்சு விட்டுக்கிறாரு.
முடிச்சு கொடுத்துறாரு. இப்போ வந்த பிறகு நிறைய விஷயங்கள் ந- நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு.
மாற்றங்கள் நிறையா இருக்குங்க. பரவாயில்லைங்க. அவர் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இவர் வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேருங்க?
கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணன். எந்த வ- பகுதி?
பஞ்சாப்.
பஞ்சாப். எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
ஐயா மாரியம்மன் கோயில் பதவி.
இப்போ வந்து எ- எதுக்காக இந்த மகிழ் அறக்கட்டளை அவருடைய தலைவராக விநாயகர் பழனிசாமி இருக்கார், இது எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? இந்த ப- இந்த அலுவலகத்துக்கு?
நான் வந்ததுக்கு நான் வந்ததுக்கு காரணம் நம்ம ஆதார் கார்டு மாற்றுறதுக்காக நான் வந்துருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஆதார் கார்டு நிறைய பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்குலாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களா?
இல்லாதவங்க பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
இல்லாதவங்க வீடு தேடி வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ
யார் ஆதார் இல்லை நம்ம ஆஃபீஸில் மாற்றி கொடுக்குறாங்க, இல்லை வந்து வந்து இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு அரசாங்கம் வந்து பயன்படுத்திருக்காங்க.
சரி சரி சரி, இலவசமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காருங்களா?
எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரிங்க. ம்
என் பேர் ஆனந்தராஜுங்க.
எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
நான் கோமக்காடுலேருந்து வரேன்.
சோமக்காடு. சார் எத்தனாவது வார்டு தெரியுங்களா?
தெரியல.
தெரில. உங்கள் பகுதியில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இல்லை இருந்துச்சா தீர்த்துருக்கு?
எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு.
அடிப்படை வசதிகள் எல்லாமே இருக்குங்க. தண்ணி எல்லாம் எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் வருதுங்க?
வாரத்தில் ஒரு ரெண்டு நாள்,
இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சுங்க?
அது பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துடும்.
இப்போ வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு டைம் வந்துடுதுங்களா? கு- குடி குடிநீர் பிரச்சனை இல்லை இல்லைங்களா?
அது தண்ணி பிரச்சனை இல்லைங்க.
சாக்கடை வசதி எப்படி இருக்குங்க?
அதெல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
நீட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த அலுவலகத்துக்கு வந்ததுக்கான
காப்பீட்டு அப்ளை பண்ணலான்னு வந்திருக்கேன்.
இந்த ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆ நல்லா.
பண்ணுறாங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் தனம்பால். சாமளாபுரம் பேரூராட்சி ரெண்டாவது வார்டுலேருந்து வரேங்க, பல்லவாளையம்.
ஆ, பல்லபாளையத்தில் வரீங்க.
ஆமாங்க.
இப்போ மகிழ் அறக்கட்டளை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மார்க்கெட்டில் எல்லாமே ஈஸியாக பண்ணி கொடுக்குறாங்க. எது கேட்டாலும் ஈஸியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. நாங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணலான்னு வந்தோங்க. இது ஆன்லைனில் அப்ளை பண்ணாங்க, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. சரி, இவங்க பண்ணி தரேன்னாங்க.
உடனடியாக கிடச்சிருதுங்களா?
ஆ, கிடச்சிடுங்க.
இந்த மகிழ் அறக்கட்டளையுடைய தலைவர் தான் இதை நடத்திட்டு இருக்காரு.
அதாங்க.
அவர் வந்து சாமளாபுரம் பேரூராட்சி தலைவருமா இருக்கார் விநாயகர் பழனிசாமி.
ஆமாம், எல்லாம் பழகுறது வந்து எல்லாரும் ஈஸியாக பழகுறாருங்க.
ம்
எதுனாலும் கேட்குறாரு, நல்லா பேசுகிறாருங்க. எதுனாலும் வந்து நல்லா பார்க்குறாருங்க. நல்லா பேசுகிறாங்க.
மீண்டும் வந்து இந்த இந்த பீரியடு முடிய போகுது.
அதாங்க.
இன்னும் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் தான் இருக்குது. மீண்டும் தேர்தல் வரும்போது அவருக்கு ஓட்டு போகிற எப்படி இருக்கும்?
அவருக்கு ஆதரவு அளிக்கலாங்க. நல்லா நல்லா பார்க்குறாரு, நல்லா பண்ணுறாரு.
ம். அதாவது ஒரு சாமளாபுரம் பேரூராட்சியில் எல்லா அடிப்படை வசதிகளும் செஞ்சு கொடுத்துட்டு.
ஆ, பேரூராட்சி எல்லா அடிப்படை எல்லா எல்லா இதுக்கும் போகிறாருங்க, வராரு, பார்க்குறாரு. யார் கூப்பிட்டாலும் எது கூப்பிட்டாலும் பண்ணுறாருங்க. அதனால பிரச்சனை இல்லைங்க.
ம்
நல்லா ஈஸியாக மக்கள் கூட பழகுறாரு, பேசுகிறாரு.
சரி, ஓகே, நன்றிங்கண்ணா.
பொதுமக்களுக்கு குறையில்லாத அளவுக்கு கரெக்டாக பார்த்துக்கிறாரு.
ம்
பொதுமக்களுக்கு எந்த குறை இல்லைங்க.
அது எந்த குறையும் பொதுமக்கள் எந்த குறையும் இல்லை.
ஒரு அதே மாதிரி ஃபோன் பண்ணா அடுத்த நிமிஷம் எடுத்துடுறாரு.
ஓகேங்க.
எடுத்து என்ன யாரு எந்த எந்த
எடுத்து
அதான் பகுதியில் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே
ஃபோனும் அட்டன் பண்ணா இல்லை, எல்லா ஃபோனும் அட்டன் பண்றாரு. என்ன குறைன்னு உடனே கேட்கிறாரு,
ஓ
பகுதியில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே வந்துடுவார்.
வந்துடுறாரு.
வந்து அதை இன்னும் சால்வ் பண்ணிட்டு போயிடுவார்.
அது வந்து பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த ப பொதுவாக சாமளாபுரம் ப- பகுதியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு.
ஆமாங்க, அது நிறைய குறையும். அதாவது நூற்றுக்குங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலேயே அவர் சால்வ் பண்ணிட்டாரு.
செஞ்சுட்டாங்க.
உனி சில இதெல்லாம் அவர்லாம் முயற்சிட்டு இருக்காரு, அது சீக்கிரம் பண்ணிடுவாருங்க.
சில குறை இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் அதை சொல்ல முடியாது. அதெல்லாம்
அது ஒன்று.
பண்ணிடுவேன்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் ஆதார் கார்டை மாத்திரம் தான் வந்தேங்க. எனக்கு வந்தால் உடனே பண்ணி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி ஆ வாங்கி வாங்கி கொடுத்துட்டாருங்க.
வாங்கிட்டீங்க, ஆதார் கார்டு எடுத்தாச்சுங்க.
எனக்கு ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் இங்கே ஒரு அஞ்சாறு டைம் வந்திருக்கிறேன். ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது எல்லாமே உடனே பண்ணோம்னா ஒரு வாரத்தில் வந்துடுது. நெட்டில் பண்ணுறதை விட இங்கே சீக்கிரம் பண்ணி கொடுத்துறாங்க, உடனே ஆயிரத்தி ஈஸியாக வாயில யூஸ்.
மகிழ் அறக்கட்டளைக்கு அலுவலகத்துக்கு வந்தால் மகிழ்ச்சியோடு போகலாம் இல்லையா?
ஆமாங்க,
சரி சரி.
அவர் அவர் பக்கத்தில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆ
அந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியான த- பேரூராட்சி தலைவர் தாங்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நன்றி மேம்.
சரி.